ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சி திருவள்ளூர் மண்டல செயலாளர். என்னுடைய பெயர் இரா ஏழுமலை, வழக்கறிஞர்.
ஐயா, தேநீர் விருந்துலாம் நடந்தது, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், சமீபத்தில் ஐயா கருணாநிதி அவர்களுடைய ரூபாய் நாணயம் வெளியிடறதுக்காக மத்திய அரசு ஒரு திட்டமிட்டு இங்கே வந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றின மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அது வந்து நாங்கள் எப்படி பார்க்குறோம், நாம் தமிழர் கட்சி அது எங்களுடைய பார்வையில் திமுக வேற, பாரதிய ஜனதா கட்சி வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். அதாவது அவங்க நாம் தமிழர் கட்சியை எப்பவுமே பி டீம் நாம் தமிழர் கட்சி வந்து பாரதிய ஜனதாவோட பி டீம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் நல்லா பாருங்க, நாம் தமிழர் கட்சி என்னைக்காவது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக பேசியிருக்குதா? அவங்க கொள்கையை பற்றி எதனா பேசியிருக்குதா? அவங்கள கூட ஏதாவது பேசியிருக்குதா? அவங்களுக்கு எதிர்த்து பேசுனது தான் அதிகம். எங்கள் அண்ணன் அதுவும் ரொம்ப உச்சத்துக்கு போய் மோடியை வந்து அவர் விமர்சனம் பண்ண மாதிரி வேற யாரும் பண்ணியிருக்க முடியாது. அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னா மத்திய அரசு மோடியோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்படி இருக்கிற சமயத்தில் ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இதுல இந்த நூற்றாண்டு விழா ஒரு நிகழ்ச்சியை இப்போ கொண்டு வந்தாங்க. ஐயா கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா வந்து நாணயம் வெளியிட போறோம், 100 ரூபாய் நாணயம் வெளியிட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த செய்தி வெளியிட்டோடனே திமுகவுக்கு மிகப்பெரிய ஆனந்தம், மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்கு வந்து அளவே இல்லை. ஆஹா, நம்முடைய அப்பாவுக்கு நாணயம் வெளியிடுறாங்க அப்படின்னு அவர் மகனுக்கு ஸ்டாலின் ஐயாவுக்கும் தொண்டர்களுக்கெல்லாம் ஐயோ நம்ம தலைவருடைய நாணயத்தை வெளியிடுறாங்க அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியும், ரொம்ப மிகப்பெரிய ஆரவார மகிழ்ச்சி. அதே மாதிரி ஐயா சொன்னது வந்து தேநீர் விருந்து, கவர்னர் மாளிகையில தேநீர் விருந்துக்கு வந்து நம்ம முதலமைச்சரை அழைச்சிருந்ததாங்க. அந்த தேநீர் விருந்துக்கு ஐயா முதலமைச்சர் அவர்களும் போயிருந்தாங்க. ரெண்டு பேரும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எலியும் போன மாதிரி இருந்தாங்க. சட்டமன்றத்துல சட்டமன்ற கூட்டம் தொடங்கும் போது கூட சபாநாயகர் உரையாற்றும் போது கூட இந்த கவர்னர் வந்து உரையாற்றி கொண்டிருக்கும் போது வெளியேறினார். அப்படி ஒரு சம்பவம்லாம் நடந்தது. ஆனா இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து ரூபாய் நாணயம் வெளியிடுறாங்கன்னு சொன்ன உடனே இவர் அங்கிருந்து தகவல் வந்து இவர் வந்து தேநீர் விருந்து கூப்பிடுறாரு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியா வந்து தேநீர் விருந்துக்கு போய் கலந்துக்கிறாரு. இந்த நாணயத்தை பத்தி நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். 100 ரூபாய் நாணயம், அந்த நாணயம் வந்து நம்முடைய நடைமுறைக்கு வந்து வருமா, நம்முடைய பணச்செலவுக்காக ஆமா மக்கள் புழக்கத்துக்கு வருமானா அது நிச்சயமா வராது.
புழக்கத்துக்கு, மக்கள் புழக்கத்துக்கு.
இது மாதிரி வந்து பல நாணயங்கள் பல தலைவர்கள் சார்பா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விழா எடுக்கிறதுக்காக பண்றது உண்டு. ஆனா அதெல்லாம் இது வரைக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு நாணயம் வெளியிட்டதாவோ பல தலைவர்களுக்கு வெளியிட்டதாவோ எம்ஜிஆர் கூட நாணயம் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா யாருக்காவது தெரியுமானா யாருக்கும் தெரியாது. ஆனா முதல் முதல் வந்து கலைஞர் அவர்களுக்கு ஒரு நாணயம் வெளியிடுறாங்கன்னு இதை மிகப்பெரிய பிரபகண்டா படுத்தி இவங்க வந்து ஐயா கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு விழா, மத்திய அரசு நாணயம் வெளியிடுறது, ஐயா அவர்கள் மோடி அவர்கள் எங்க தலைவருக்கு நாணயம் வெளியிடுறாரு, அதை வெளியிடுறதுக்காக அவருடைய அரசவையிலிருந்து ஐயா ராஜ்நாத் சிங் வந்து அந்த நாணயத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து வெளியிடுறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியா ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த தேநீர் நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டாரு. மறுநாள் வந்து நம்ம ராஜ்நாத் சிங் அவர்களும் இங்க வந்தாங்க, அந்த ரூபாய் நாணயத்தை வெளியிட்டாங்க. நாங்க என்ன கேட்கிறோன்னா, இத்தனை ஆட்சி காலமா ஐயா மோடி வந்து வரும்போது இங்க நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னீங்க கோ பேக் மோடி, கோ பேக் மோடின்னு சொன்னீங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த மறுநாள் கம் மோடி கம் மோடின்னு சொல்றீங்க. இது எப்படி? எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா இருக்கும்போது ஒரு பேச்சு, அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவரை கேட்டா, அது வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டுல தான் மாநில அரசு இருக்குது, அதனால வந்து நாங்க அவங்களோட ஒன்றி போறோம். அப்போ கருப்பு கொடி கொடை பிடிச்சிங்களே ஐயா, இப்ப நாங்க ஐயா போய் வெள்ளை கொடி பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க வேண்டிய சூழ்நிலைகள் இப்ப நாம வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஏற்பட்டிருக்குது. ஏன்னா ஒரு கட்சியோட நிலைப்பாடு, ஒரு கொள்கை கோட்பாடுன்றது என்னைக்கும் ஒரே நிலைப்பாடு தான் இருக்கணும். இப்ப எங்க அண்ணன் சீமான் வந்து 15 ஆண்டு காலமா நாம் தமிழர் கட்சியை நடத்திட்டு வர்றாரு. அன்னைக்கு என்ன கொள்கை கோட்பாடோட நாங்க செயல்பட்டோமோ இன்னைக்கு அதே கொள்கை கோட்பாடு வந்து நாங்க வந்து எந்த இதிலும் தரம் புரளாம நாங்க போய்கிட்டு இருக்கிறோம். அன்னைக்கு சொன்னாரு, நாங்க காங்கிரஸோடவும் பாரதிய ஜனதா கூட எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை, நாங்க மாநிலத்துல திமுக ஓடவும் அண்ணா திமுக ஓடவும் எந்த காலத்திலும் நாங்க கூட்டணி இல்லை அப்படின்றத வந்து தெளிவா பதிவு பண்ணிக்கிட்டு வர்றாரு. அதனால நாங்க வந்து எங்களுடைய கொள்கை கோட்பாடுல சரியா இருக்கிறோம். ஆனா இத்தனை ஆண்டு காலம் 70 ஆண்டு காலமாக இந்த நாட்டை ஆட்சி செய்த திமுக என்னைக்காவது அவங்க கொண்ட கொள்கையில வந்து சரியா இருந்திருக்கிறாங்கன்னா என்னைக்குமே இருந்தது இல்லை, ஒரு நாள் இருந்திருக்கு இல்லை. இவர் மட்டும் இல்லை, இவங்க அப்பா இருக்கும்போதே அப்படிதான். கலைஞர் அவர்கள் இருக்கும்போதே, ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும்போதே வாஜ்பாய் அங்க ஆட்சி வரும்போது நம்ம அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டணியில வந்து மத்திய அரசு வாஜ்பாய் தலைமையில ஆட்சி அமைக்கிறாங்க. அந்த ஆட்சி அமைத்தவுடன் அந்த ஆட்சி அமைப்புல அம்மையார் ஜெயலலிதாவை கூப்பிடுறாங்க. ஆனா அம்மையார் வந்து அவங்க சில இதுவெல்லாம் அவங்களுடைய நிபந்தனைகளை வந்து அவங்க வைக்கிறாங்க. என்னோட நிபந்தனைகள் இது, இதெல்லாம் நீங்க ஒத்து வந்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து உங்க ஆட்சிக்கு நான் வந்து உத்தரவாதம் கொடுக்குறேன், உங்களுக்கு நான் ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா
இது கூட்டணிக்காக அப்படின்றீங்களா?
கண்டிப்பா இதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுல என்ன சந்தேகம் இருக்குது? அன்னைக்கு நான் சொல்றேன் அதான், அதே தான். அன்னைக்கு அவங்க எப்படி வந்து கூட்டணிக்காக போனாங்களோ, அன்னைக்கு ஜெயலலிதா வந்து அந்த வயது புரண்டு ஆட்சி கவுந்த உடனே ஐயா கலைஞர் அவர்கள் உடனே நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தேர்தல் கூட்டணியிலே போய் அவங்க சேர்ந்து அந்த பாரதிய ஜனதா கூட்டணியில சேர்ந்தாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடியே கலைஞர் வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சியை வசப்பாடினவர் தான். RSS Bharatiya Janata பண்டாரங்கள் அப்படின்லாம் வந்து வசைப்பாடினவர் தான். ஆனா அரசாங்க அமைப்பு ஒன்று வந்த உடனே அவனா கூட நம்ம மத்திய அரசுல கூட்டணி போய் சேரலாம், நம்மளுக்கும் வந்து மந்திரி பதவி எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஓதாவில போய் சேர்ந்துட்டாங்க. அந்த மாதிரி தான் இது இந்த சூழ்நிலையை ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ ஐயா கேட்ட கேள்விக்கு இதுதான் காரணம். என்னன்னா, இப்போ 40 தொகுதி ஜெயிச்சாங்க, 40 எம்பி சீட்டு ஜெயிச்சு வந்தாங்க. இப்போ அந்த 40 எம்பியை என்ன பண்றாங்க? ஏன் இது வரைக்கும் பாராளுமன்றத்தில் எதனா போய் உட்காந்து இந்த 40 எம்பி அவங்களோட உரிமைகளை பேசினாங்களா? மக்களுடைய தமிழ்நாட்டோட உரிமையை பத்தி பேசினாங்களா? மக்களுடைய உரிமையை பத்தி பேசினாங்களா என்ன பார்த்தா ஒண்ணு இது வரைக்கும் அவங்க பேசினதாவே எந்த விதமான கருத்து இது வரைக்கும் நமக்கு வரவே இல்லை. இப்போ இவங்களுக்கு என்னன்னா
நீங்க சொல்றத பார்த்தா நாளைக்கு ஏதாவது மத்திய அரசுல ஏதாவது பிரச்சனை வந்தா இவங்க ஆதரவு கொடுக்கிறதுக்காக
கண்டிப்பா இதுல 100% சந்தேகமே இல்லை. இதுல 100% சந்தேகமே இல்லை. இப்போ மத்திய அரசு மோடி அரசு வந்து மைனாரிட்டி அரசுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஆந்திரா சந்திரபாபு நாயுடும், பீகார்ல வந்து நம்முடைய ஐயா நிதிஷ்குமாரும் ரெண்டு பேரும் வந்து இப்போ அவர்களுக்கு வந்து ஆமா ஆதரவு கொடுத்து இப்போ அதெல்லாம் அவங்க அரசாட்சி அமைச்சிருக்கிறாங்க.
ரொம்ப நெருக்கடியான
நாளைக்கு ஒருவேளை ஐயா சந்திரபாபு நாயுடு சிக்கல் கொடுத்தாலோ இல்ல பீகார்ல நிதிஷ்குமார் ஐயா வந்து சிக்கல் கொடுத்தாலோ அப்போ இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு பாரதிய ஜனதாவுக்கு இருக்குது. இதையெல்லாம் நாம வந்து உத்து பார்த்தோம்னா இவங்க இந்த நாணயத்தை வெளியிடுவதற்கான காரணமும் நாளைக்கு இதுல ஏதாவது ஒரு சிக்கல் இவங்க வீட்டுல வந்தா 40 எம்பி சும்மா தான் இருக்கிறான் தமிழ்நாட்டுல இந்த திமுகவில். அப்போ இந்த 40 எம்பியை வச்சு நாம வந்து பயன்படுத்திக்க முடியுமா அப்படின்றத வந்து பாரதிய ஜனதா தெளிவா கணக்கு போடுறாங்க. அவங்க கணக்கு போட்டாங்கன்னா இது இதே வந்து நாம் தமிழர் கட்சி இங்க ஆட்சியில் இருந்தா அவங்க அந்த கணக்கு போட மாட்டாங்க. தெரியும் நாம் தமிழர் கட்சி என்னைக்கு நமக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஆனா இருக்கிறது திமுக, அது கருணாநிதியோட புதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வராக இருக்கிறாரு. அதனால எந்த விதமான நம்மளுக்கு பிரச்சனையும் இருக்காது. ஒரு நாணயத்தை இன்னைக்கு வெளியிட்டோம்னா நாளைக்கு நமக்கு பிரச்சனை என்ன, அந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய அரசவையில சிக்கல் ஏற்பட்ட அவங்க நமக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அப்ப நம்முடைய அரசாங்கம் மிக தெளிவாக நடத்தலாம். அதே மாதிரி இவங்களாம் காங்கிரஸ் ஆகுது, வேற இந்த கட்சி கம்யூனிஸ்ட் ஆகுது, விடுதலை சிறுத்தைகள் ஆகுது, எந்த கட்சியா இருந்தா நமக்கு என்ன இருக்குது? நமக்கு தேவை மத்திய அரசுல கூட்டணி, அங்க மந்திரி பதவி, அது இருந்தா போதும்னு நினைக்கிறதா இந்த திமுக.
அப்ப விடுதலை கழட்டி விடும் அப்படின்றீங்க.
கண்டிப்பா அவங்களுக்கு தேவைன்னா ரெண்டு கட்சி விடுதலை சிறுத்தைகளை வச்சுப்பாங்க, இல்ல கம்யூனிஸ்டை வச்சுப்பாங்க. நாளைக்கு இவங்க எதிர்த்தாங்கன்னா பாரதிய ஜனதாவோட ஒரு கூட்டணி இவங்க எதிர்ப்பாங்கன்னா நிச்சயமா இவங்க ரெண்டு பேரும் கட்டி விடுவாங்க. ரெண்டு பேரும் நீங்க இருந்தா இருங்க, போனா போங்க, நாங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி போறோம் அப்படின்ற முடிவை வந்து திமுக தாராளமா எடுக்கும். இதுல யாரு பாவம் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம்னா, ஓட்டு போட்டாங்க பாரு மக்கள், பிஜேபியோட எதிரணி திமுக அப்படின்னு அந்த மக்கள் ஓட்டு போட்ட மக்கள் தான் இன்னைக்கு பாவம் அப்படின்னு நாம கருத வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். எல்லா அது எப்படி போட்டாங்கன்னா இஸ்லாமியர் ஓட்டுகள் அதிகமா போட்டாங்க, கிறிஸ்தவர்கள் ஓட்டம் அதிகமா வந்து இவங்க நமக்கு பாதுகாப்பா இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் போய் சிந்திக்க மாட்டுறாங்க. ஏன்னா ஐயா கலைஞரே வந்து அப்போ ஆதரவு கொடுத்து அரசாங்கத்துல இருந்தவர் தான், மந்திரி பதவி இடம் பெற்றவர் தான் அப்படின்ற இவங்க ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பா இவங்க வந்து எந்த காலத்துலயும் அவங்களோட கூட்டணி போவாங்கன்றதை வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அவங்க சொன்னதை நம்பி வாக்கு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கிற செய்திகள், இந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தா நாளைக்கு வந்து இவங்க பாரதிய ஜனதாவோட கை கோர்க்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதை தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சி தெளிவா சொல்றோம். ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, இதை அறியாதவங்க வாயில மண்ணு அப்படின்னு. இனிமேலாவது தேர்தல்கள்ல சிந்திச்சு வந்து நீங்க யாரு சரியானவர்களா இருப்பாங்க, சரியான நிலைப்பாடோட போறாங்கன்றதை முடிவெடுத்து வாக்களிக்கணும் அப்படின்றத இந்த நேரத்துல நான் வந்து பதிவு பண்றேன். அந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஐயா எச் ராஜா அவர்கள் கலந்துட்டு இருப்பாங்க. நம்ம பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் நம்ம அண்ணா வந்து அண்ணாமலை அவர்களாம் கலந்துகிட்டு இருப்பாரு. அந்த நிகழ்ச்சி நீங்க ஒத்து பாருங்க. ஐயா ஸ்டாலின் வந்து நிக்கிறாரு ராஜ்நாத் சிங்கோட, ராஜா எச் ராஜா அவங்களாம் வராங்க, அண்ணாமலை அப்படி நிக்கிறாரு. எச் ராஜாவை கூப்பிடுறாரு, கை கொடுக்குறாரு, வாங்க அப்படின்னு கை கொடுக்குறாரு. அதாவது திமுக குடும்பத்துல இந்த இதெல்லாம் வந்து மக்கள் வந்து சற்று சிந்திச்சு பார்க்கணும். எச் ராஜா அவங்க அப்பா கலைஞரை எவ்வளவு வசப்பாடினாருன்னு தெரியுங்களா? ரொம்ப அதாவது தமிழ்நாட்டுல யாரும் வந்து அவ்வளவு கேவலமா பேசியிருக்க முடியாது. வைகோவுக்கு பிறகு வேற யாரும் அந்த அளவுக்கு அவங்க தரக்குறைவா பேசியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு கலைஞர் வந்து கண்ணதாசனோட எங்க போனாரு, எங்க போயிட்டு என்ன ஏமாத்திட்டு வந்தாரு அப்படின்றதெல்லாம் அது சொல்றதுக்கு நமக்கு நாக்கு கூசுது. ஆனா அதை சொன்னா சரியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவ்வளவு கேவலமா பதிவு பண்ண அவர் எச் ராஜாவை கை கொடுத்து வாங்கன்னு கூப்பிடுறாரு. அதே மாதிரி எலியும் பூனையுமாக இருந்தாங்க இல்லையா அண்ணாமலை அவர்களும் ஐயா ஸ்டாலின் அவர்களும். இவருடைய மாநில அரசை எந்த வகையில அவர் வந்து வசைப்பாடணுமோ அவ்வளவு வந்து எதிர்ப்பு கருத்துக்கள்லாம் வந்து நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு அண்ணாமலை. அதே மாதிரி அண்ணாமலை வந்து எந்த அளவுக்கு இவங்க வந்து கீழ்த்தரமா பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுனாங்க. ஆனா இன்னைக்கு அதே அண்ணாமலைய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாங்க அண்ணாமலை வாங்க இங்க வந்து நில்லுங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ இதுல இருந்து நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம், இவங்க வந்து ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டாங்க, இனிமேல் உங்களோட பயணம் வந்து கை கோர்த்து ஒன்னா வந்து பயணிக்க போறாங்க பாரதிய ஜனதாவோ திமுகன்றதுல நமக்கு தெளிவா விளங்குது. இதுல
2026 கூட்டணி உறுதியா இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா இதுல வந்து சந்தேகமும் இல்லை. இதுல வந்து இவங்க கூட்டணி உறுதியாகி போச்சுன்னா சட்டமன்றத்திலையும் இவங்களோட கூட்டணி தொடரும். பாரதிய ஜனதாவோட கணக்கே அதுதான். சட்டமன்றத்துல நாம இவங்களோட கூட்டணி போட்டுட்டா அடுத்த 29 தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் திமுக நம்மளோட கூட்டணி இருக்கும். அதை வச்சு நாம வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து 40 தொகுதியை நாம பிடிச்சிடலாம் அப்படின்ற கணக்கு தான் பாரதிய ஜனதா வந்து இப்ப கணக்கு போடுறாங்க. அவங்க கணக்கு சரியா தப்பான்றது வரப்போற சட்டமன்ற தேர்தலில் வந்து சரியான ஒரு பதிலடி கிடைக்கின்றது தான் என்னுடைய கருத்து.
நன்றிங்க.
நன்றி.